குற்றாலம் அருவியில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை கண்டறிய சென்சார் கருவிகளை அமைப்பது குறித்து சென்னை ஐஐடி குழுவினர் குற்றாலத்தில் ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தென்காசி செய்தியாளர் மாரிமுத்துவிடம் கேட்கலாம். மாரிமுத்து, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ் சார். நம்ம அதாவது குற்றாலம் பகுதியில் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பழைய குற்றால அருவியிலிருந்து காட்டாற்று வெள்ளம் திடீர் ஏற்பட்டன காரணமாக பழைய குற்றால அருவியில் குளித்துக் கொண்டிருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வெள்ளத்தில் சிக்கி உயிருக்கு போராடியிருந்தனர். தகவல் அறிந்து வந்த மாவட்ட நிர்வாகமும் தீயணைப்பு படையினரும் விரைந்து சென்று அருவியில் குளித்துக் கொண்டிருந்த பொதுமக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது திருநெல்வேலியைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவன் அஸ்வின் என்பவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு கடந்த மூன்று மணி நேரமாக தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு உயிரோட உயிர் சடலமான நிலையில் உடல் மீட்கப்பட்டது. இது குறித்து மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டி பி சுரேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் ஆகியோர் தீவிரமாக செயல்பட்டு அருவிகள் அனைத்தையும் தற்காலிகமாக மறு உத்தரவு வரும் வரை மறு உத்தரவு வரும் வரை நிப்பாட்டி வைத்திருந்தனர். இந்த நிலையில் திடீர் என்று ஏற்படும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அருவி பகுதியில் ஏற்படும் திடீர் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தும் விதமாகவும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் விதமாகவும் அறிவித்து குற்றாலம் மெயின் அருவியின் மேற்புறம் உள்ள செண்பகாதேவி அருவி பகுதியில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து ஐஐடி மாணவர்கள் மூலம் வெள்ளம் மற்றும் விபத்து ஏற்படும் தடுக்கும் பொருட்டு சென்சார் கருவிகள் பொருத்தும் பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதன் காரணமாக இன்று வந்து அந்த குழுவினர் வந்து குற்றாலம் பகுதியிலிருந்து ஆய்வு பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாரிமுத்து.